ம் ம் ஆ ம் ம் ஆ ம் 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 ஆ ஆ சரிம்மா, ஓகேம்மா. ஆ ஆ ம் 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 ஆ பர்றா ம் ஆ பர்றா ஆ ஆ சரி, ஓகே. சாப்பிட்றீங்களா? ம் அப்புறம் என்னாச்சு? ஆ அப்புறம் என்னம்மாச்சு? ஆ தண்ணி குடிக்கிறீங்களா? வாங்க வாங்க. ஆ சரி. ஆ ஓகே. ம் சரி. ஆ ம் ம் சரி. ஆஹா பாத்தியா? ம் ஆ அப்புறம் என்னாச்சு? ம் சரி. ம் ம் சரி, ஓகே. ஆ ம் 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 சரிம்மா, சாப்பிடுங்க. வச்சுட்டு இருக்கேம்மாங்க கையிலேயே. பேசதான் செய்யணுமா? நீங்கள் பேசிகிட்டே இருக்கணும், நான் கேட்டுகிட்டே இருக்கணுமா? சரி பேசுங்க, நான் கேட்டுகிட்டே இருக்கேன். சரியா? பசிக்கலையா? யாரும் இல்லை. என்ன பார்வை இந்த பார்வை இல்லையாம்மா? என்ன அப்படி பார்க்குறேன்? இந்தாங்கோ. ம் அப்புறம் என்னாச்சு? போதுமா? இப்போ சாப்பிட்றீங்களா? சாப்பிட்ற டைம் வந்துடுச்சு. ஓகே, சாப்பிடுங்க. இங்கே வாங்க, வாங்க இங்கே. இங்கே வரீங்களா? வாங்க இங்கே, வாங்க வாங்க. இங்கே வாங்கம்மா, இங்கே வாங்க. தண்ணிக்கிட்ட வரீங்களா?
ம், வாங்க. ம், சரி சரி சரி. ம். வாங்க, இங்கே வாங்க, வாங்கம்மா, இங்கே வாங்க, தண்ணி குடிங்க வாங்க. அப்படியே தண்ணி குடிச்சிட்டே சாப்பிடுங்க வாங்க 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 வாங்க. ஆ வாங்க. ம், இப்போ சாப்பிடுங்க. தண்ணி குடிச்சிட்டிங்களா? இப்போ சாப்பிடணும். சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சொல்லிட்டேம்மா, நீங்கள் சாப்பிடுங்க. நிறைய தண்ணியில் போடுங்க. ஆ போதுமா? அவங்கள ஒன்றும் பண்ணாதீங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் சாப்பிடுங்க வாங்க வாங்க. ஆ அப்படி போடுங்க. ம்.